வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil true crime decoder. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சென்னை அருகே இருந்த ஒரு அமைதியான குடியிருப்பு பகுதி. அங்கே நடந்த ஒரு சம்பவம் அந்த இடத்தையே அல்ல, முழு தமிழ்நாட்டையே அதிர்ச்சியடைய வைத்தது. ஒரு குழந்தை காணாமல் போனது, அதன் பின் நடந்த விசாரணை, பிறகு தொடர்ந்த இன்னொரு கொலை மற்றும் பல வருடங்கள் நீண்ட நீதிமன்ற போராட்டம் அனைத்தையும் இணைக்கும் உண்மை கதைதான் இது. இந்த நிகழ்வை நான் விவரிக்க ஆரம்பிக்கும் முன் உயிரிழந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் மரியாதையையும் நான் செலுத்துகிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சென்னையின் மொகலிவாக்கம் ஒரு குடியிருப்பு வளாகம். அங்கே ஏழு வயது சிறுமி தன் வீட்டு அருகே விளையாடிக் கொண்டிருந்தாள். ஆனால் சில மணி நேரத்தில் அவள் காணாமல் போனாள். குடும்பத்தினர் அனைவரும் பதட்டமாக தேடினர். அண்டை வீட்டாரும் தேடலில் சேர்ந்தனர். தஷ்வந்தும் அவர்களுடன் சேர்ந்து அந்த சிறுமியை தேடினான். குழந்தை எங்கும் கிடைக்கவில்லை. பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர். போலீசும் தேடுதலில் இணைந்தது. மறுநாள் அருகிலிருந்த ஒரு தனியார் பகுதியில் ஒரு பைக்குள் எரிக்கப்பட்ட நிலையில் அந்த சிறுமியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையின் போது சந்தேகம் தஷ்வந்த் மீது விழுந்தது. பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் சிறுமி கடைசியாக அவனோடு விளையாடிக் கொண்டிருந்தாள் என்றார். போலீசின் கூற்றுப்படி தஷ்வந்த் ஒப்புக்கொண்டதாக சொன்னார்கள். வீட்டுக்குள் அழைத்தேன், தவறான முறையில் துன்புறுத்தினேன், பிறகு மூச்சு திணறடித்து கொன்றேன். அதோடு அருகிலிருந்த கோயிலின் சிசிடிவி காட்சியிலும் தஷ்வந்த் ஒரு பையை எடுத்து செல்கிறார் என்று போலீஸ் கூறினர். முக்கியமாக பக்கத்து வீட்டுக்காரர் சாட்சியமளித்தார், சிறுமி காணாமல் போவதற்கு முன்னர் அவள் கடைசியாக தஷ்வந்துடன் விளையாடிக் கொண்டிருந்தாள் என்று. இந்த வாக்குமூலத்திற்கு பிறகு போலீசார் தஷ்வந்தை குண்டாஸ் ஆக்டின் கீழ் தடுப்பு காவலில் வைத்தனர். ஆனால் தஷ்வந்தின் தந்தை ஷேகர் ஒரு சிறந்த வழக்கறிஞரை நியமித்து சட்டத்தின் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தினார். இறுதியில் குண்டாஸ் ஆக்ட் ரத்து செய்யப்பட்டது. தஷ்வந்த் ஜாமீனில் வெளியே வந்தான். ஜாமீனில் வெளியே வந்த பின் தஷ்வந்த் தன் அம்மா சரளாவுடன் குன்றத்தூரில் உள்ள ஒரு வீட்டில் தங்கினான். அம்மா மகன் இடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டது. காரணம் பணம், பந்தயம், சூதாட்டம்.
டிசம்பர் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சரளா வீட்டிலேயே கொலை செய்யப்பட்ட நிலையில் கிடைத்தார். அவளுடைய நகைகள் மற்றும் இருபதாயிரம் ரூபாய் பணமும் காணாமல் போனது. போலீஸ் கூறுவது, கொலை நடந்த அன்று தஷ்வந்த் தன் அம்மாவிடம் பணம் கேட்டான். அவன் அம்மா அதற்கு மறுத்ததால் அவன் சுத்தியால் அவளது தலையில் அடித்தான். பிறகு நகைகள் மற்றும் பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பித்து விட்டான். தஷ்வந்த் மும்பை செல்லும் முன் இரண்டு முன்னாள் கைதிகளின் உதவியோடு அந்த நகைகளை அடமானம் வைத்தான். ஒரு பங்கை அவர்களுக்கும் கொடுத்தான். போலீசார் அந்த இருவரையும் கைது செய்தனர். அவர்களின் வாக்குமூலம், இது சரளாவின் நகை, தஷ்வந்த் எங்களிடம் கொடுத்தான். சில நாட்களில் தஷ்வந்த் மும்பை அந்தேரி லாட்ஜில் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. போலீசார் அங்கு சென்று அவனை கைது செய்தனர். ஆனா அங்கே கூட அவன் தப்பிக்க முயன்றான். வாஷ்ரூம் போகணும் என்று சொல்லி போலீஸை தள்ளிவிட்டு ஓடினான். சில மீட்டர் ஓடிய பின் மீண்டும் பிடிபட்டான். ஏப்ரல் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிறப்பு போஸ்கோ நீதிமன்றம் தஷ்வந்துக்கு மரண தண்டனை அளித்தது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பை உறுதி செய்தது. தஷ்வந்தின் தாய் சரளாவின் வழக்கில் அவர் எப்படி இறந்தார் என்பது குறித்து குழப்பமும் சந்தேகமும் இருந்தது. போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் இரும்பு சுத்தியால் தலையில் அடிபட்டதால் ஏற்பட்ட ஷாக் மற்றும் இரத்தப்போக்குதான் மரண காரணம் என்று கூறப்பட்டது. ஆனால் நீதிமன்ற விசாரணையின் போது இந்த காரணத்தை உறுதியாக நிரூபிக்க போதுமான ஆதாரம் இல்லை என்று நீதிமன்றம் நினைத்தது. கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதம் மீட்கப்படவில்லை. நகை சான்று பலவீனம். எக்ஸ் கான்விக்ட் சாட்சியம் நம்பகமில்லாதது. முக்கியமாக தஷ்வந்தின் தந்தை சேகர் ஆரம்பத்தில் என் மகன் சந்தேகப்படத்தக்கவன் என்றார். ஆனால் நீதிமன்றத்தில் அவர் ஹாஸ்டைல் விட்னஸ் ஆனார். ஹாஸ்டைல் விட்னஸ் என்றால் ஒரு கிரிமினல் கேஸில் முதலில் போலீசாரிடம் அல்லது நீதிபதியிடம் ஒரு விதமான சாட்சியளிப்பார். பின்னர் நீதிமன்றத்தில் சாட்சியளிக்கும் போது முன்பு சொன்னதை முற்றிலும் மாற்றி விடுவார் அல்லது குற்றவாளிக்கு ஆதரவாக பேசுவார். தஷ்வந்தின் தந்தை சேகர் தன் வாக்குமூலத்தை மாற்றினார். அது சாதாரண சண்டைதான், அவன்தான் கொலை செய்தான் என்று சொல்ல முடியாது என்றார். இதனால் ப்ராசிக்யூஷன் பலவீனமாயிற்று. மருத்துவ அறிக்கை, ஆயுதம், சாட்சிகள் ஆகியவை ஒன்றுடன் ஒன்று பொருந்தவில்லை. இந்த முரண்பாடுகள் காரணமாக சரளா எப்படி இறந்தார், யார் காரணம் என்ற விஷயத்தில் ப்ரூவன் பியாண்ட் ரீசனபிள் டவுட், எந்த சந்தேகமும் இல்லாமல் நிரூபிக்க முடியவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
இந்த தெளிவின்மையே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் செங்கல்பட்டு நீதிமன்றம் தஷ்வந்தை விடுதலை செய்தது. ஆனால் தன் அம்மாவின் கொலை வழக்கில் அவன் விடுவிக்கப்பட்ட பிறகும் தஷ்வந்த் சிறையிலேயே இருந்தான். ஏனெனில் குழந்தை வழக்கில் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. குழந்தை வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனது. ப்ராசிக்யூஷன் சொன்னது, பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் சிறுமி கடைசியாக தஷ்வந்துடன் விளையாடிக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று கூறினார். ஆனால் சுப்ரீம் கோர்ட் சொன்னது, அந்த சாட்சி நம்பகமில்லை. ஏனெனில் முதலில் குழந்தையை தேடும் போதும் போலீசிடம் புகார் அளிக்கும் போதும் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் எதையும் சொல்லவில்லை. மேலும் தஷ்வந்தும் அந்த தேடுதலில் கலந்து கொண்டான். அதனால் last seen theory investigating officer உருவாக்கிய ஃபேப்ரிகேஷன் என்று நீதிமன்றம் கூறியது. ப்ராசிக்யூஷன் தஷ்வந்த் ஒப்புக்கொண்டான், அவன் சொன்ன இடத்தில் உடல் மற்றும் ஆதாரங்கள் கிடைத்தது என்றது. ஆனால் நீதிமன்றம் பெரிய முரண்பாடுகளை கண்டது. மேலும் போலீஸ் சொன்னது, தஷ்வந்த் பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கைது செய்யப்பட்டு கன்ஃபெஷன் கொடுத்தான் என்று. ஆனால் சிறுமியின் தந்தை வாக்குமூலத்தில், போலீஸ் உடல் எங்கே இருக்கிறது, என்ன நடந்தது என்று ஏற்கனவே எனக்கு சொல்லிவிட்டனர் என்று கூறினார். அதாவது தஷ்வந்த் கன்ஃபெஷன் முன்னாடியே போலீஸ்க்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது. மேலும் குழந்தையின் உடை மற்றும் பெட்ரோல் பாட்டில் இவை ஆப்சர்வேஷன் மஹசர்ல மென்ஷன் செய்யப்படவில்லையாம், பின்னர் தான் சேர்க்கப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் சொன்னது, இது பிளான்டட் ரெக்கவரி. ஆப்சர்வேஷன் மஹசர் என்றால் சம்பவ இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட முக்கிய பொருட்களை போலீஸ் பதிவு செய்யும் ஆவணம். ரெக்கவரான ஆடையில் இருந்த சீமன் ஸ்டெயின் தஷ்வந்தின் டிஎன்ஏ உடன் மேட்ச் ஆனது என்று போலீஸ் தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் சொன்னது, சாம்பிளை எடுத்து சீல் செய்யவே இல்லை என்று. அதாவது கிரிமினல் கேஸில் டிஎன்ஏ எவிடன்ஸ் கலெக்ட் செய்யும் மேண்டட்டரி ப்ரொசீஜர், டிஎன்ஏ ஒரு கவரில் சீல் செய்யப்பட வேண்டும். அது போலீஸ் தரப்பில் செய்யப்படவில்லை. டிஎன்ஏ சாம்பிள் சேகரிப்பதில் சந்தேகத்திற்கு இடமான தாமதம். மேலும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கைது செய்தும் தஷ்வந்தின் டிஎன்ஏ டெஸ்டுக்கு பிளட் சாம்பிள் ஜூன் மாதத்தில்தான் எடுத்தார்கள். நான்கு மாத தாமதம். இந்த இடைவேளி சாம்பிளை மேனிப்புலேட் செய்யும் வாய்ப்பை போலீசுக்கு கொடுத்திருக்கிறது. செயின் ஆஃப் கஸ்டடி முறையாக பராமரிக்கப்படவில்லை. விசாரணையின் முக்கிய குறைபாடு, அந்த குடியிருப்பு வளாகத்தில் இருந்த சிசிடிவியின் டிவிஆர் ஃபுட்டேஜ் போலீஸ் எடுக்கவே இல்லை. இது இருந்திருந்தால் தஷ்வந்த் பையை எடுத்து சென்று உடலை மாற்றினானா என்று தெளிவாக காட்டியிருக்கும். ஆனால் அதை போலீஸ் மறைத்துவிட்டது போல தோன்றுகிறது என்று நீதிமன்றம் சொன்னது. சுப்ரீம் கோர்ட் கடுமையாக சொன்னது, இந்த வழக்கில் ட்ரையல் கோர்ட் ஃபேர் ட்ரையல் ரைட்ஸை மீறிவிட்டது.
தஷ்வந்துக்கு லீகல் எய்ட் கவுன்சில் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில்தான் நியமிக்கப்பட்டார். ஆனால் வெறும் நான்கு நாட்களில், அதாவது டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்குள் முப்பது விட்னஸை எக்ஸாமின் பண்ணிவிட்டார்கள். இது அக்யூஸ்டுக்கு டிஃபென்ஸ் பில்ட் பண்ண வாய்ப்பே தரவில்லை. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கன்விக்ஷன் மற்றும் மரண தண்டனை ஒரே நாளில் அளிக்கப்பட்டது. Mandatory reports, mitigating factors, psychological state, jail custody எதுவும் பெறப்படவில்லை. சுப்ரீம் கோர்ட் சொன்னது, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கேஸில், அதாவது மரண தண்டனை வழக்கில் இது சட்டவிரோதம். சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன்: குற்றம் நடந்தது உறுதி. ஆனால் ப்ராசிக்யூஷன் தஷ்வந்த் தான் குற்றவாளி என்று பியாண்ட் ரீசனபிள் டவுட் நிரூபிக்கவில்லை. சான்றுகள் பலவீனம், விசாரணை தவறுகள் நிறைந்தது. ஆகவே கன்விக்ஷன் ரத்து செய்யப்பட்டது. தஷ்வந்த் வேறு வழக்கில் தேவையில்லை என்றால் உடனடியாக ரிலீஸ் செய்ய உத்தரவு. தஷ்வந்த் விடுவிக்கப்பட்டார். ஒரு சிறுமி, ஒரு தாய், இரண்டு உயிர்கள் இழக்கப்பட்டன. ஆனால் சட்டம் சொல்லும் ஒரே விதி: நிச்சயமான சான்று இல்லை என்றால் தண்டனை இல்லை, விடுதலைதான்.